அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம சேனல் Januartsல இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, நம்ம வந்து இன்றைக்கி Vinayakar அனைவருக்கும் Vinayakar சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். அனைவருக்கும் Vinayakar சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த Vinayakar சதுர்த்தி செலிப்ரேஷனை நம்ம என்ன பண்ணலான்னு பார்க்குறதா, நம்ம Januarts நம்ம சேனல் சார்பாக என்ன பண்ணலான்னு பார்த்தோன்னா, இன்றைக்கி ஒரு அன்னதானம் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு முடிவு எடுத்தோம். அதனால் வந்து இன்றைக்கி Vinayakar சதுர்த்தி முன்னிட்டு நம்ம வந்து ஒரு செலிப்ரேஷனை நம்ம என்ன பண்ணுறோம், ஃபுல்லாகவே ஒரு அன்னதானம் பண்ணலான்னு சொல்லிட்டு அதை தான் ரெடி பண்ணிகிட்டு இருக்கிறோம். ஏன்னா நம்ம டெய்லியும் ஒவ்வொரு நாளும் நம்ம உழைச்சின்னு இருக்கிறோம், ஒவ்வொரு நாளும் நம்ம வேலை செய்கிறோம். ஆனால் இன்றைக்கி ஏதாவது ஒரு விஷயம் பண்ணலான்னு சொல்லிட்டு நம்ம ஒரு சின்ன ஒரு முயற்சியை நம்ம என்ன பண்ணுறோம், ஃபுல்லாகவே ஒரு அன்னதானம் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன முடிவு தான் இது. அதனால் வந்து நம்ம Vinayakar கோயிலில், ஏன்னா சதுர்த்தி Vinayakar சதுர்த்தினாலே ஒரு ஏதோ ஒரு ஸ்பெஷலாக பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா பண்ணோம், பிளான் பண்ணோம். அதனால் நம்ம டீம் சார்பாக என்ன பண்ணோம், இவர் வந்து மாஸ்டர், இவர் நம்ம ஒரு நமக்காக ஒரு உதவி பண்ணார். இவர் பாலாஜி மாஸ்டர்னு சொல்லிட்டு ஒரு நம்ம சமையல் மாஸ்டர், இவர் நமக்காக வந்து கொஞ்சம் உதவி பண்ணார். நம்ம இந்த மாதிரி சாமிக்காக நம்ம ரெடி பண்ணுறோன்னு சொல்லிட்டு பண்ணோம். அவரும் அவங்க டீம் சார்பாக வந்து அவங்களும் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி அந்த சாப்பாடு செய்கிறதுக்கு பெரும் உதவியாக பண்ணார். ஏன்னா அன்னதானம் பண்ணுறதுக்குன்னு சொன்ன உடனே நம்மக்கிட்ட வந்து பைசாலாம் எதுவும் வாங்காமல் நல்லா சப்போர்ட் பண்ணி கொஞ்சம் ரெடி பண்ணி கொடுத்தாரு.
ஏய் அதை கொட்டாதடா சத்ரா.
எல்லாமே ரெடி பண்ணி கொடுத்தாரு. சாப்பாடு நல்லா சிறப்பாகவே இருந்து, ஃபுல்லாகவே சிறப்பாக இருந்து. அதுக்காக தான் வீடியோ. ஏன்னா நம்ம டெய்லியும் உழைச்சின்னு இருக்கிறோம், டெய்லியும் நம்ம வேலை செய்கிறோம், நம்ம என்ன பண்ணுறோன்ற விஷயமே புரியல. சரி ஏதாவது ஒன்று பண்ணுவோம், நம்மளால் முடிஞ்சது பண்ணுவோம் அதனால் சொல்லிட்டு, அதனால் இந்த Vinayakar சதுர்த்தி முன்னிட்டு நம்ம வந்து ஒரு சின்ன ஸ்பெஷலாக வந்து எல்லாருக்கும் வந்து ஒரு வெஜிடபிள் மாதிரி, ஒரு பிரியாணி மாதிரி வெஜிடபிள் மாதிரி செய்யலான்னு சொல்லிட்டு அதை ரெடி பண்ணி நம்ம டீம் ஒர்க் எல்லாமே கொஞ்சம் சேர்ந்து கொஞ்சம் ஹெல்ப் பண்ணாங்க.
சத்ரா
இருக்கிற ஒன்றும் இல்லை, ஆரம்பத்தில் இந்த இதுக்காக.
எல்லோரும் ஹெல்ப் பண்ணிவிட்டு போனோம். பார்த்தீங்கன்னா Vinayakar கோயிலில் போன உடனே பார்த்தீங்கன்னா அங்கே ஸ்பெஷலாக என்ன பண்ணுறாங்கன்னா, அந்த சாமி வந்து புல்லட்டில் வர மாதிரி ஒரு ஸ்பெஷலாக பண்ணியிருந்தாங்க.
சரி சரி, பிள்ளையார் சொல்லி போடுறோம் இப்போ தான். ஆமாம், ஆரம்பம் கட்டுறாங்கல்ல, கட்டும்போது ஒன்று. ரைட் ரைட்.
அது பார்க்குறதுக்கு சிறப்பாகவும் இருந்து, நல்லாவே இருந்து, அது நிகழ்ச்சி நல்லாவே இருந்து. ஏன்னா எங்கேயுமே பார்த்தீங்கன்னா கோயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம டெக்கரேஷன் மட்டும்தான் இருக்கும். ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஸ்பெஷலாக வந்து Vinayakar வந்து புல்லட்டில் வர மாதிரி அதை டெக்கரேஷன்லாம் பண்ணி ரெடி பண்ணி வச்சுருந்தாங்க. நல்லா சூப்பராகவே பண்ணியிருந்தாங்க. அதெல்லாம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஃபுல்லாகவே அப்புறம் அதுக்கப்புறம் நிகழ்ச்சி வந்து அன்னதானம் பண்ணலான்னு சொல்லிட்டு ஒரு சின்னதாக ஒரு ரெடி பண்ணி அதன் பிறகு ஸ்பெஷலாக பண்ணோம். ஏன்னா இன்றைக்கி Vinayakar சதுர்த்தி, எல்லோருக்கும் அனைவருக்கும் Vinayakar சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள். நம்ம ஸ்பெஷலான இது ஏன்னா எல்லோரும் டெய்லியும் painting ஒர்க்கு மட்டும் தான் நான் போட்டிருப்பேன். ஃபுல்லாகவே பார்த்தீங்கன்னா painting, art, design, housepainting இதை மட்டும் தான் போட்டிருப்பேன். இன்றைக்கி சின்னதாக ஒரு மாற்றம் பண்ணி நம்ம ஸ்பெஷலாக இதை பண்ணலான்னு சொல்லிட்டு அதுக்காக எல்லாருக்கும் கொஞ்சம் ஒரு சின்ன ஒரு சிறப்பாக ஒரு நிகழ்ச்சி பண்ணோம்.
அன்னதானத்தை அமைதியான முறையில் பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. சாப்பாடு போடுறவங்க கிட்ட இது போல ஏறி வந்து நின்னீங்கன்னா அன்னதானம் பண்றவங்க எப்படி பண்ணுவாங்க?
அதை ஒரு வீடியோ பண்ணி போட்டால் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு பண்ணோம். ஏன்னா உங்களுடைய ஆதரவோடு தான் நம்ம ஒவ்வொரு விஷயம் பண்ணிட்டு இருக்கிறோம்.
அழகா லைனா வந்தீங்கன்னா லைனா வாங்கிட்டு போகலாம். இதை தொடர்ந்து 6 மணிக்கு விக்னேஷ் அவர்கள் அன்னதானம் போட இருப்பதனால் 6 மணிக்கு வந்து அன்னதானத்தை பெற்றுக்கொள்ளும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
மக்களாக நீங்கள் ஒவ்வொரு விஷயம் ஆதரவு கொடுக்குறீங்க, நம்ம அதுக்கு சார்பாக தான் நம்ம ஒவ்வொரு விஷயம் பண்ணுறோம். அதை வந்து உங்களுடைய ஆசீர்வாதத்தோடு நம்ம வந்து ஒரு சின்ன ஒரு அன்னதானத்தோடு இதை பண்ணலாமான்னு சொல்லிட்டு மக்களுக்கு நம்ம ஒரு சின்ன ஒரு விஷயத்தை பண்ணுறோம்.
இதை தொடர்ந்து அன்னதானமும் 6 மணிக்கு அன்னதானம் நடைபெறும்.
அது உங்களோட சப்போர்ட் தேவை.
அன்னதானம் பண்றவர் விக்னேஷ் பண்றாரு.
அதேமாதிரி நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
6 மணிக்கு தொடர்ச்சி அன்னதானம் உண்டு.
நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா painting, art, design, housepainting, structure பட்டி, வால் பட்டி, வால் design போட்டிருப்போம்.
பொறுமையா எல்லாருக்கும் அன்னதானம் இருக்கும். பார்த்து பொறுமையா எல்லாருமே வாங்கிட்டு போங்க. ஏறி வந்து வாங்காதீங்க தயவு செய்து.
அதெல்லாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க.
எல்லாருக்கும் உண்டு சாப்பாடு.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு ப்ரெசன்ட் தான் பண்ணணும். அது உங்களுடைய சப்போர்ட் இல்லாமல் முழுக்க முழுக்க மக்களாக உங்களுக்கு சப்போர்ட் இருந்தால் மட்டும்தான் நான் பண்ண முடியும். மேன்மேலும் என்னுடைய தொழில் வளர்கிறதுக்கு உங்களுடைய ஆசீர்வாதம் என்றைக்கும் தேவை. மக்களாக உங்களுடைய ஆசீர்வாதம் தேவை. அதனால் மேலும் மேலும் நம்ம சேனல் வளர நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம். மற்ற பார்க்கலாம். Thank you.